எதாவது மாற்று இருக்கா இல்லை போனஸு சலுகை மானியம் இலவசம் இதை தவிர ஏதாவது நல்ல திட்டங்கள் அரசு உண்டா அறுபது ஆண்டுகளாக இல்லை இவ்வளோ தான் இது இந்த திராவிட மாடல் குஜராத் மாடல் ஒன்று இருக்குது அது என்ன தெரியுமில்ல என்னது மாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் பாரத மாதாக்கு ஜெய் இதை தவிர வேறு ஏதாவது இருக்கா வேற ஏதாவது இருக்கா வேற ஏதாவது இருக்கா இவன் இவன் கோட்பாடும் கொள்கைகளும் மக்களை பற்றி சிந்திக்க ஒரு துளி நேரம் இல்லை கோயில் கோயிலாக ஓடி வர்றாரு ஐயா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வராரு ஜெஸ்ஸு விளையாட்டை தொடங்க வர்றாரு கேலோ இந்தியாவை தொடங்க வர்றாரு தனுஷ்கோடிக்கு போறாரு எங்க ராமேஸ்வரத்துக்கு போறாரு அங்கே எல்லாம் நேரம் இருக்குது ஆனால் திருநெல்வேலி தூத்துக்குடியில் வெள்ளத்தில் சிக்கி செத்த எங்களை பார்க்க வர முடியல சென்னையில் பெருவெள்ளத்தில் மிதந்த எங்களை பார்க்க வர முடியல நீங்கள் யார் மக்களுக்கான தலைவனா இல்லை கோயில் பூசாரியா யார் நீங்கள் கடைசியாக நீங்கள் இந்த நாட்டின் உயர்ந்த அமைச்சர் முதன்மை அமைச்சர் பிரதமர்ன்னு இப்படி போய் நீங்க கோயிலுக்குள்ளே உங்களை விட மாட்டேங்கிட்டேன் ஏன்னா நீ தீண்டத்தகாதவன் எல்லாருக்கும் இந்த லட்டை கொடுத்துட்டு வந்த சாமி உங்களை பிரதமரை விட்டுட்டு ஒரு மாநில முதலமைச்சர் யோகி யோகி ஆதித்யநாத் கொடுத்துட்டு போயிட்டான் நீங்கள் அவமானத்தில் தலை குனிஞ்சிட்டிங்க பிரதமருக்கே அந்த நிலமையெலாம் சாதாரண மக்களுக்கு எங்களுக்கு என்ன நிலமையே சமா என்ன நிலமை என்ன நிலைமை